அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ராசியிலேயே ரொம்ப புகழ்பெற்ற வெளிச்சம் இல்லாதவர ஒரு பகட்டு ராசி அப்படின்னா இந்த மகர ராசியை சொல்லலாம். இந்த மகர ராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அது உறவுகளாக தான் இருப்பாங்க, நண்பர்களாக தான் இருப்பாங்க அப்படின்லாம் இல்லை. எல்லாருக்குமே அவங்களோட எதிரியாக இருந்தால் கூட அவங்க உதவின்னு வந்து இவங்கக்கிட்ட நின்றுட்டாங்கன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய சகிப்புத்தன்மை இருக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் முன்கூட்டியே கொஞ்சம் திட்டமிட்டு யோசித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே தான் முயற்சி செய்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தன்னுடைய உழைப்பால் தான் இந்த மகர ராசி அன்பர்கள் முன்னுக்கு வருவாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது மாமனார் மைத்துனர் வழியில் ஏதாவது சொத்து கிடைத்தாலும் சரி, தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகிற காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இனி உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா, அல்லது நிறைய நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லாமல் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்குது, நாங்கள் என்ன செஞ்சால் எங்களுடைய வாழ்க்கையில் இந்த இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத எங்களுடைய JODHIDAR வந்து சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அதை நீங்கள் கேட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி எங்களுடைய ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்தே என்னென்ன மாற்றங்கள் வர இருக்குது, வருகின்ற 2025 என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்திர ஸ்தானத்தில் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் சூரியனும், புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சந்திரனும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதே மாதிரி அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் நினைக்கல கிரகநிலைகள் அடுத்து வருகின்ற நாட்களில் இவ்வாறு கிரகநிலை வலம் வருது நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு. இதனால் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். யாருக்காகவும் அதிகம் நீங்கள் பணிந்து போக வேண்டாம். கோபமாக பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக அமையும். எந்த விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு அறிந்து செயல்படுங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுடைய எதிரிகிட்டேயோ உங்களுடைய நண்பருங்கிட்டேயோ உங்களுடைய உறவுங்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நல்லது கெட்டது தெரிஞ்சு நீங்கள் அவங்கக்கிட்ட பழகிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் அவங்கக்கிட்ட பழகிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வீணாக உங்கள் மேலே பழி போட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. வெளியில் போகும் மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புறதுக்கு பாருங்கள். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேகமாக போகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது இந்த டைமு எந்த ஒரு வீண் வாக்குவாதத்துலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நிதானமாக அனுசரித்து பேசுகிறது உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி வாடிக்கையாளர்கிட்ட திடீர்னு கோபம் வர மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மாதத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலும் உங்களுடைய பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வீண் பழி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாகவும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும். இடத்திற்கு தகுந்த மாதிரி விட்டு கொடுத்து நடக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குழந்தைங்க கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குழந்தைங்க கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கோங்க. இந்த டைமு நிதானத்தை இழக்க வேண்டாம். எப்பவுமே நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான். ஆனால் இந்த டைமு உங்களுடைய நிதானத்தை தூண்டுற மாதிரி நிதானத்தை இழக்கிற மாதிரியே சில பேர்லாம் தூண்டுகோலாக இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, ரொம்ப நிதானமாக செயல்படுங்க, யோசித்து செய்யுங்க. ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வெளிநாடு பயணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும். அதே மாதிரி எதிர்பார்த்த ஆதாயமும் இந்த டைமு கிடைக்கும். உறவுகளுடைய பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அவங்கக்கிட்ட பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். நீங்கள் எதிர்ச்சியாக சொல்ல போய் அவங்க உங்களை தவறுதலாக புரிந்து கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளிக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சிக்கலான அந்த நடவடிக்கையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த வருகின்ற நாட்களில் இருக்கிற பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடியும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையும். அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த டிசம்பர் மாதத்தில் திட்டமிட்டு பாடங்களை படிங்க. நிறைய மதிப்பெண் உங்களால் பெற முடியும். எதுலேயுமே அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைப்பிடிங்க. ஏன்னா ஒரு எக்ஸாமே நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா கூட டக்குன்னு கடகடன்னு எழுதி முடிச்சுட்டு அதை படித்து பார்க்காம உடனே போய் அந்த பேப்பரை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பலன் இருக்காது. ஒரு முறைக்கு 2-3 டைம் நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். சந்தோஷம் அப்பப்போ வரும். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கிட்டையும் நண்பர்கிட்டையும் பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. இந்த டைமு உங்களுடைய நிதானத்தை கரெக்டாக கடைப்பிடிங்க. உங்களுடைய நிதானத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொன்னாலும் இவங்க கேட்டுக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது உங்களுடைய கோபத்தை தோன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. திறமையான செயலுக்கு நல்ல ஒரு புகழும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்ற ஊழியர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு புதிதாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதற்கு நீங்கள் தகுந்த மாதிரி நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமையில சனி பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20, 21, 22 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.